ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க மொதல் சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பெல் அமைக்கீங்க லைக்ஸ் பண்ணிக்கிங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞர் முதுகை தம்பி கோட்டை நான் எழுதிய சொந்த பாடல் அருமையான வரிகள் இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மயிலுங்கள் வணக்கம் நான் பிடிச்சது புதிய எங்கொம்பே வந்தது பே மாறி பார்க்க இருக்குடா எனக்கு செம்பு நான் சொல்லுறது நிஜந்தான் என்ன நம்பு நான் பிடிச்சது புளியங்கொம்பே வந்தது பே மாதிரி பார்க்க இருக்குடா எனக்கு செம்பு நான் சொல்லுறது நிஜந்தான் என்ன நம்பு பங்கால ஆட்டிக்கிட்டு ஆளு கூட்டிக்கிட்டு ஊருக்குள்ள என்ன தேடி வந்தா நடா அவ பேருல தான் தோப்பிடா வச்சா அப்பனுக்கு ஆப்பிடா கூட வந்தா சொப்பனுக்கு கையில மாட்டேன் ஆப்பிடா கையில் மாட்டேன் காப்பிடா நான் பிடிச்சது புளியங்கொம்பே வந்தது வழிய வம்பே மோதி இருக்குடா எனக்கு தெம்பு நான் சொல்லுறது என்ன ஜந்தா என்ன நம்பு நான் பிடிச்சது பொழியங்கொம்பு வந்தது வழிய மடிச்சுகே மோதி பார்க்க எழுந்துட்ட வந்தா நடா ஆளை பார்த்ததுன்னு மிரண்டுட்டான் கீழே விழுந்து உருண்டுட்டான் நல்ல பொம்போல நடிச்சு என் கூட சேர்ந்துட்டா என் கூட சேர்ந்துட்டா இணை நாங்க ஒன்னுடா கேட்டு போக பொன்னிடா நான்டா இ மாப்பிள்ள வச்சேன் மொத்த சொத்துக்கும் பிடிச்சது புளியங்கொம்பு வந்தது வழியவம்பு மோதி பார்க்க இருக்குடா எனக்கு தெம்பு நான் சொல்லுறது என்ன ஜந்தா என்ன நம்பு நான் பிடிச்சது புளியங்கொம்பு வந்தது வழியவம்பு மோதி பார்க்க இருக்குடா எனக்கு தெம்பு